தூமணி மாடத்து சுற்றும் விளக்கெரிய தூபம் கமழ துயிலணை மேல் கண்வளரும் மாமான் மகளே மணிக்கதவம் தாழ்திறவாய் மாமீர் அவளை எழுப்பீரோ? உம் மகள்தான் ஊமையோ செவிடோ அன்றி அனந்தலோ ஏமப் பெருந்துயில் மந்திரப்பட்டாளோ மாமாயன் மாதவன் வைகுந்தன் என்று நாமம் பலவும் என்று என்று நாமம் பலவும் நவின்றேலோ ரெம்பாவாய். இப்போ உள்ள தூங்குற பொண்ணு அவள் படுத்திருக்கிற திருக்கோலம் இவர்களுக்கு கண்ணில் படுகிறது. தூமணி மாடத்து சுற்றும் விளக்கெரிய, மாடத்தில் விளக்கு வச்சிருக்கு, அந்த விளக்கினுடைய ஒளி சுற்றிலும் பரவுகிறது. தூமணி மாடத்து சுற்றும் விளக்கெரிய, இல்லை ஒருவேளை அந்த காலத்திலேயே சுற்றுகிற விளக்கு, அப்படி சுற்றினே இருக்கக்கூடியது, ரொட்டேட் பண்ணக்கூடிய விளக்கு இருந்துதான்னு தெரியல, இருந்திருக்கலாம். தூமணி மாடத்து சுற்றும் விளக்கெரிய தூபம் கமழ, நறுமணத்துக்காக வாசனை புகைக்காக அங்கே தூபம் ஏற்றி வச்சிருக்கு, அதுக்கு நடுவில் இவள் உறங்கி கொண்டிருக்கிறாள். தூமணி மாடத்து சுற்றும் விளக்கெரிய தூபம் கமழ துயிலணை மேல் கண்வளரும் மாமான் மகளேன்னா. முன்னாலேயே பார்த்தோம், ஆண்டாள் நாச்சியாருக்கு ஒரு சின்ன குறை இருந்தது. பிறந்தது தான் பிறந்தோம், இந்த ஸ்ரீவில்லிபுத்தூர்லியா வந்து பிறக்கணும், கொஞ்சம் அப்படி இந்த கோவர்தனத்தில் இல்லை மதுராவில் இல்லை ஆயர்பாடியில் விருந்தாவனத்தில் பிறந்திருந்தா கண்ணன் வாழ்ந்த இடம் அப்படின்னு சொல்லி தொட்டு தொட்டு பார்த்து சந்தோஷப்பட்டிருக்கலாமே, போயும் போயும் இந்த ஸ்ரீவில்லிபுத்தூரா அப்படின்னு ஒரு சின்ன குறை இருந்தது. அந்த குறையை நிவர்த்தி பண்ணிக்கிறதுக்காகத்தான் நோன்பை ஆரம்பிக்கிறச்சையே நான் என்ன ஸ்ரீவில்லிபுத்தூரில் இருக்கேன் நான் நினைத்தீர்கள், அதெல்லாம் கிடையாது. ஆய்ப்பாடி செல்வ சிறுமீர்கள், இந்த வீதி தான் ஆயர்பாடி, இங்கே இருக்கிற என்னுடைய தோழிப்பெண்கள்லாம் ஆயர்பாடி கோபிகைகள், வடபத்ர சாயி தான் கண்ணன் அப்படின்னு சொல்லி பாடினா. இப்போ அதை கொஞ்சம் எக்ஸ்டெண்ட் பண்ணுறா. நான் என்னமோ ஸ்ரீவில்லிபுத்தூரில் தான் இருக்கேன், ஆனால் என்னுடைய தாய்மாமன் வீடு எங்கே இருக்குது தெரியுமா? ஆயர்பாடியில் இருக்குன்னா. அங்கே உள்ள தூங்குற பொண்ணு யாரு? என் மாமன் மகள். மாமான் மகளே மணிக்கதவம் தாழ்த்திரவாய். எனக்கும் அங்கே இருக்கிறவளுக்கும் ஒரு சம்பந்தம் இருக்குது. இப்போ கூட சொல்கிறோமா இல்லையா, நிறைய பேருக்கு இனிஷியலில் தான் அவர்களுடைய நேட்டிவ் பிளேஸே இருக்கும். அந்த நேட்டிவ் பிளேஸ் என்னன்னே அவர்களுக்கு தெரிஞ்சிருக்காது, போய் கூட இருக்க மாட்டார்கள். ஆனால் இனிஷியலில் அந்த பேர் இருக்கும். கொஞ்சம் நினச்சி பார்ப்போமே, ஒரே ஊரை சேர்ந்தவர்கள், ஒரு குக்கிராமம், அந்த ஒரு குக்கிராமத்தை சேர்ந்த ரெண்டு பேர் எதேச்சையாக சந்திக்கிறார்கள்னு வச்சுப்போம். நீங்களும் அந்த ஊரா?
நான் போய் ரொம்ப நாள் ஆச்சு, ஆனால் போன வாரம் கூட ஃபோனில் பேசினேன். எனக்கு இன்னாரோட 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 யாரோ ஒருத்தர் அங்கே இருக்காராக்கும், அவர்கிட்ட நான் ஃபோனில் பேசினேன். எனக்கு ஏதோ ஒரு விதத்தில் அந்த ஊரோடு தொடர்பு இருக்கிறதுன்னு சொல்லிக்கிறதுல ஒரு பெருமை இருக்கா இல்லையா? இப்போ ஆண்டாள் சொல்கிறா, எனக்கும் ஆயர்பாடிக்கும் ஒரு சம்பந்தம் உண்டு, என்னுடைய தாய்மாமன் வீடு அங்கே இருக்குது. அப்படின்னா என்ன அர்த்தம் தெரியுமா? எங்கள் அம்மா அந்த ஊர்க்காரி, அங்கேருந்து தான் இங்கே ஸ்ரீவில்லிபுத்தூருக்கு வந்து வாக்கப்பட்டா. அப்போ எனக்கு ஒரு தொடர்பு இருக்கிறது. மாமான் மகளே மணிக்கதவம் தாழ்த்திரவாய், மாமீர் அவளை எழுப்பீரோ. என் பொண்ணு, எங்கள் மாமா பொண்ணு மாத்திரமில்லை, என்னுடைய தாய்மாமன் மாமி எல்லாரும் அங்கே தான் இருக்கிறார்கள். மாமீர் அவளை எழுப்பீரோ. கேட்டுட்டு வெளியில் நிற்கிற இந்த பெண்கள்லாம் கேட்டார்கள், அந்த மாமியை பார்த்து கேட்டார்கள், அந்த உள்ள தூங்குற பொண்ணை பார்த்து இல்லை, அவளுடைய தாயை பார்த்து கேட்டார்கள், உன் மகள் தான் என்ன ஊமையோ செவிடோ அனந்தலோ, ஏம பெருந்துயில் மந்திரப்பட்டாளோ. ஒருத்தர் தூங்குறாருன்னு வச்சுப்போம், ஒரு குழந்தை தூங்குகிறது, அம்மா கூப்பிடுறா. கூப்பிட்ட உடனே ஃபஸ்ட்டு ரெஸ்பான்ஸ் அந்த குழந்தை எழுந்திருக்காது, படுத்துட்டே இந்த பக்கம் அப்படி திரும்பி உருண்டு ஊ அப்படின்னு ஒரு குரல் கொடுக்கும். முதல் ரெஸ்பான்ஸ் அதுதான் வரும், ஊ அப்படின்னு ஒரு குரல் தான் வரும். அதுக்கப்புறம் ஏதாவது ஒரு வார்த்தை வரலாம், இல்லை எழுந்திருக்கலாம். இப்போ இங்கே வெளியில் நின்ன பெண்களில் ஒத்தி சொன்னா, அங்கேருந்து பதிலே வரல பத்தியா, நாம் இவ்வளோ கூப்பிடுறோமே அங்கேருந்து பதிலே வரல பத்தியா, அவள் ஊமை அப்படின்னா. உன் மகள்தான் ஊமையோ. இன்னொருத்தி சொன்னா, ஊமையெல்லாம் இல்லை, நேத்திக்கு வாய் கிழிய பேசினா, நேத்திக்கு சாயங்காலம் உட்காந்து பேசும்போது வாய் கிழிய பேசினா, நம்ம எல்லாம் பரிகாசம் பண்ணினா, அவள் ஒன்றும் ஊமை இல்லை, நாம் பாடினது அவள் காதில் விழலை, அவள் செவிடுன்னா. நீங்கள் காதில் ஒரு விஷயம் சரியாக விழுந்தாதான் அதை திரும்பியும் ரீப்ரொடியூஸ் பண்ண முடியும், இல்லைன்னா ரீப்ரொடியூஸ் பண்ண முடியாது. அப்போ காதில் விழக்கூடிய ஒலி சரியாக இருந்தால் திரும்பி பேசக்கூடிய ஒலி சரியாக இருக்கும். உன் மகள்தான் ஊமையோ அன்றி செவிடோ. இன்னொருத்தி சொன்னா, அவ ஊமையும் இல்லை செவிடும் இல்லை, 2 நாளாக அவ எவ்வளவு பேசினா, நம்ம பற்றியெல்லாம் என்ன சொன்னா, அவ என்ன ஊமையா? அதெல்லாம் இல்லை, சோம்பேறி அனந்தல். ஊமையோ செவிடோ அன்றி அனந்தலோ, வாயை திறந்து ஊங்கொட்டுறதுக்கு கூட முடியாத அளவுக்கு சோம்பேறி. இன்னொருத்தி சொன்னா, இவளுக்கு யாரோ மாய மந்திரம் போட்டுட்டார்கள், இவளுக்கு யாரோ மாயம் போட்டுட்டார்கள். என்ன மாயம் தெரியுமா? அப்படியே தூக்கம்ங்கிற மாயத்தை போட்டு மந்திரத்தை போட்டு இவளை கட்டி விட்டார்கள். ஏம பெருந்துயில் மந்திரப்பட்டாளோ.
இப்படியாமா உன் பொண்ணு? ஊமையோ செவிடோ அனந்தலோ ஏமப் பெருந்துயில் மந்திரப்பட்டாளோ மாமாயன் மாதவன் வைகுந்தன் என்றென்று நாமம் பலவும் நவின்று. நாங்கள் என்னெல்லாம் பேர் சொல்லி கூப்பிடுறோம், ஒரு பேருக்காவது அவ பதில் சொல்கிறாளா? மாமாயன்னு சொல்கிறோம், சாதாரண மாயன் இல்லை. அவன் வந்து நின்னான்னா அப்படியே எல்லாரும் வசீகரப்பட்டு அவன்கிட்ட விழுந்துருவார்களே. என்ன சொக்கு பொடி போடுவானோ தெரியாது, என்ன அம்மான் பொடி போடுவானோ தெரியாதுன்னு வியாக்கியானம் இதுக்கு. அது என்ன அம்மான் பொடினா, அந்த காலத்திலேயே பூர்வாச்சாரியார்கள்லாம் வியாக்கியானம் எழுதினா அந்த காலத்திலேயே பிள்ளை பிடிக்கிறதுக்கு கிராமத்துக்கு சில பேர் வருவார்கள். இந்த வெளியில் விளையாடி கொண்டிருக்கிற குழந்தைகளை பிடிச்சுன்னு போவார்களாம். எப்படி பிடிப்பார்கள்னா, அந்த குழந்தைக்கு ஒன்றும் தெரியாது, அது பாட்டுக்கு இன்னசென்ட்டாக விளையாடும். அதுக்கிட்ட போய் மாமா வந்திருக்கேன் அப்படின்னு சொன்னால் யாரோ மாமா வந்திருக்காரு. ஏன்னா அந்த காலத்தில் எல்லாரையும் மாமா மாமி அப்படின்னு தானே கூப்பிட்டார்கள். இந்த மாமா வந்திருக்காருன்னு அந்த குழந்தை விளையாடுறதுக்கு போகும். உடனே அது மேலே சொக்கு பொடியை தூவினா அந்த குழந்தை மயங்கிடும். அந்த குழந்தைய தூக்குற மாதிரி தூக்கின்னு போயிடுவார். அதுக்கு தான் அம்மான் பொடி தூவுறதுன்னு பேர். ஏம பெருந்துயில் மந்திரப்பட்டாளோ அப்படின்னு உடனே வியாக்கியானகர்த்தாக்கள் சொன்னார்கள், அவ மேலே ஏதோ அம்மான் பொடி சொக்கு பொடி போட்டுட்டார்கள் போல இருக்கு. யாரோ சொக்கு பொடி போடுறது மாத்திரமில்லை, கண்ணன் சொக்கு பொடி போட்டால் அதில் மயங்காதவர்கள் யார்? மாமாயந்தானே. பின்னலை பின்னின்று இழுப்பான், தலை பாதி திரும்பும் முன்னே எவ்வளவெல்லாம் வேடிக்கை காட்டுவான். புது பாவாடை கட்டின்னு அந்த குழந்தை வரும், கோபிகை ஒன்று, சின்ன பொண்ணு. புதுசா? கண்ணன் கேட்பான், புதுசா? அந்த குழந்தை உடனே ஆமாம் எங்கள் அம்மா வாங்கி கொடுத்தான்னு ரொம்ப பெருமையாக. புதுசா இது? ரெண்டாம் தடவை கண்ணன் கேட்டோன்னு அந்த குழந்தைக்கு பெருமை தாங்காது. ஆஹா ஆமாம் எங்கள் அம்மா வாங்கி கொடுத்தா புதுசு, இன்னைக்கு தான் கட்டின்னு இருக்கேன்னு பேசிண்டே என்ன பண்ணுவான், அப்படி போவான். அங்கே சேரும் ஜகதியுமாக மண் இருக்கும், அப்படியே மொத்தமாக அள்ளுவான். புழுதி வாரி சொரிந்தே வருத்தி குலைப்பான். வண்ண புதுச்சேலை தனிலே புழுதி வாரி சொரிந்தே வருத்தி குலைப்பான். அந்த புத்தம் புது பாவாடையில் மண்ணை வாரி இறைப்பான். அப்போ கூட அந்த குழந்தை என்ன பண்ணும் தெரியுமா? மற்றவர்கள் பண்ணினா அழும், இவன் பண்ணினோடனே கிக்கி கின்னு சிரிக்கும். ஒருத்தி சொன்னா, என் பொண்ணு 10 வயசு பொண்ணு, 2 வருஷம் முன்னால் அவளுக்கு ஒரு தங்க வளையல் பண்ணினேன். சைஸ் சரியா இருக்காங்கிறதுக்காக போட்டு பார்த்தேன்.
போட்டு பார்த்துட்டு கழட்டலாமேன்னா கழட்ட மாட்டேன்னு அடம் பிடிச்சா. அன்னைக்கு ஆரம்பித்து இன்னி வரைக்கும் கழட்டலை, 2 வருஷம் ஆச்சு. யசோதை உன் புள்ள என்னதான் பண்ணானோ தெரியாது, என்ன மாயமந்திரம் போட்டானோ என்ன சொக்குப்பொடி போட்டானோ தெரியாது, நாங்கெல்லாம் கேட்டு கழட்ட மாட்டேன்னு அழுது ஆகாத்தியம் பண்ணி ஊரை கூட்டக்கூடிய அந்த பெண் இன்னைக்கு கார்த்தால நான் பார்த்துட்டே இருக்கேன், திண்ணையில் உக்காந்துருக்கா. இவன் வந்தான் அங்கேருந்து, என்ன பேசினானோ தெரியாது, இழித்து கொண்டே அவளே வளைய கழட்டி அவன் கையில் கொடுத்துட்டா. சரி, கையில் வளைய வாங்கிட்டானே, 10 வயசு குழந்தைகிட்டேருந்து கையில் வளைய வாங்கிட்டான். எங்கே போனான் தெரியுமா? நேராக வளைய தூக்கின்னு ஓடினான், பின் தெருவுக்கு ஓடினான். அங்கே ஒரு 45 வயசுக்காரு போறா. 10 வயசு பொண்ணுக்கிட்டேருந்து 45 வயசுக்காரிக்கிட்ட கொண்டு போய் அந்த வளையலை கொடுக்குறான். என்ன இவன் வளையலை கொடுக்குறானேன்னு பார்த்தேன். என்ன பண்ணினான் தெரியுமா? அவ தலையில் வச்சுட்டு இருந்த கூடையை வேற இறக்கி வச்சான். அவளால் கூடையை தூக்க முடியலையா, கையை கொடுத்து அவ கூடையை இறக்கி வச்சான். இவளுக்கு ஆத்திரம் தாங்கல்ல, ஏன்னா பொண்ணுக்கு போட்ட தங்க வளையல் போச்சேங்கிற ஆத்திரம். அந்த கூடையை இறக்கி வச்சான். இறக்கி வச்சுட்டு அவகிட்ட இந்த வளையலை கொடுத்தான். அவ அப்படியே இழிச்சுட்டே அந்த வளையலை வாங்கிண்டா. அதுக்கப்புறம் கூடைக்குள்ள கையை விட்டு என்னத்தையோ எடுத்து கொடுத்தா. இவன் கையில் வாங்கிண்டான். என்னத்தை வாங்குறான்? தங்க வளையலை கொடுத்துட்டு என்னத்தை வாங்குறான்னு பார்த்தேன். கை நிறைய நாவல் பழத்தை வாங்கினான். தூக்கி ஓடி கொண்டு வந்து என் பொண்ணுக்கிட்ட கொடுத்தா அதுவும் சிரிச்சுண்டே அந்த நாவல் பழத்தை சாப்பிட்றது. தங்க வளையலை கொடுத்து நாவல் பழம் வாங்கின பிள்ளை உன் பிள்ளைதாம்மா. என்ன சொக்குப்பொடி போட்டானோ தெரியாது, எல்லாரையும் மயக்கக்கூடியவன் மாமாயன். அவனை எப்படியெல்லாம் நாங்கள் சொல்லி கூப்பிடுகிறோம் தெரியுமா? மாமாயன், வைகுந்தன், மாதவன் என்றென்று நாமம் பலவும் நவின்று. அந்த குழந்தைக்கு தொட்டில் போட்டார்களாம். கார்காச்சாரியார் அந்த குழந்தைக்கு நாமகரணம் செய்வதற்காக வந்தார். வசுதேவர் கார்காச்சாரியாரை அனுப்பினார். வெளியில் யாருக்கும் தெரிய வேண்டாம், கம்சனுக்கு தெரிஞ்சா ஆபத்து, அதனால் யாருக்கும் தெரியாமல் போய் நீங்கள் வீட்டு மட்டுக்கும் நாமகரணம் செய்துவிட்டு வாருங்கள். கார்காச்சாரியார் வந்தார். அந்த குழந்தைய பார்த்தார். கனங்கரேல்னு கடந்தது அந்த குழந்தை. பார்த்துட்டு சொன்னார், இந்த குழந்தைக்கு இன்றைக்கு கிருஷ்ணன் என்று பெயர் வைக்கிறேன். இவன் கருப்பாக இருக்கிறான், கிருஷ்ணன் என்று பெயர் வைக்கிறேன். ஆனால் எதிர்காலத்தில் இவனை அவரவர்கள் என்னென்ன நினைக்கிறார்களோ அப்படியெல்லாம் கூப்பிடுவார்கள். நாமம் பலவும் நவின்று. அவரவர்களுக்கு என்ன பேர் சொல்லி கூப்பிடணும்னு தோன்றுகிறதோ அப்படியெல்லாம் கூப்பிடுவார்கள்னா, அம்மா நாங்கள் அந்த கண்ணனுக்கு ஒரு பேரா எத்தனை பேர் எந்த பேரை சொல்லி கூப்பிடுறதுன்னு தெரியலையே. நாமம் பலவும் நவின்று மாமாயன் மாதவன் வைகுந்தன் என்றெல்லாம் சொல்கிறோம்.
இவ்வளவு சொல்கிறோம், நீ தூங்குறியே, நீ உறங்குவது எங்களுக்கு தெரிகிறது, எழுந்து வான்னு கூப்பிட்டார்கள். ஸ்வாபதேச முறையில் இந்த பாசுரம் திருமழிசை ஆழ்வாரை ஆசிரியிக்கக்கூடிய பாசுரம். திருமழிசை ஆழ்வார் தான் சில சமயங்களில் ஊமை மாதிரி, சில சமயங்களில் செவிடு மாதிரி, அனந்தல் மாதிரி இருந்தவர். யார் அவரை பற்றி என்ன சொன்னாலும் அதை பற்றி கவலைப்படாதவர். மற்றவர்கள் ஏதாவது பேசும்போது அது காதில் விழாத மாதிரி ஊமை மாதிரி செவிடு மாதிரி இருந்தவர். திருமழிசை ஆழ்வாருடைய வாழ்க்கையில் பல சம்பவங்கள், அற்புதமான சம்பவங்கள். ஆண்டாள் நாச்சியாருடைய திருப்பாவையோடு சேர்த்து நிறைய விஷயங்களை நினைக்க முடியுங்கிறதுனால சொல்கிறேன். இது ஒரு பள்ளிக்கூடம் என்பதனால் சொல்கிறேன். The contribution of Thirumazhisai Alvar to Tamil லிட்ரேச்சருங்கிறது ஒரு தனி ஏரியா. திருமழிசை ஆழ்வாருடைய பாசுரங்கள் திருச்சந்த விருத்தம் என்கிற பெயரால் அழைக்கப்படுகின்றன. சந்தம் தமிழ் இலக்கியத்தில் இருக்கக்கூடிய சந்தத்துக்கு முன்னோடி திருமழிசை ஆழ்வார்னு சொல்லலாம். அந்தந்த காலகட்டத்துக்கு ஏற்ப இருக்கக்கூடிய சந்தம். அவருடைய திருச்சந்த விருத்தத்தில் ஒரே மாதிரியான சந்தம் தான் வரும் அந்த பாசுரங்கள் எல்லாத்துலேயும். ஆனால் அற்புதமான சந்தம். முதல் பாசுரம் திருச்சந்த விருத்தத்தில் பூநிலாய ஐந்துமாய் புனல் கண் நின்ற நான்குமாய் தீ நிலாய மூன்றுமாய் சிறந்த கால் இரண்டுமாய் மீ நிலாய ஒன்றுமாய் வேறு வேறு தன்மையாய் நீ நிலாய வண்ணமே யார் உரைக்க வல்லரே. இது அப்படியே கண்டினியூ ஆகும். ஸ்ரீரங்கத்துக்கு போனார், காவேரி கரையில் நின்னார். அந்த ஸ்ரீரங்கத்தையும் காவேரியையும் சேர்த்து ஒரு பாட்டு பாடினார். கொண்டை கொண்ட கோதை மீது தேனுலாவு கூனிகூன் உண்டை கொண்ட அரங்க ஓட்டி உள் மகிழ்ந்த நாதனூர் நண்டு கொண்டு நாரை பேர வாழை பாயும் நீலமே அண்டை கொண்டு கெண்டை மேயும் அந்த நீர் அரங்கமே. ஸ்ரீரங்கத்துக்கு திருச்சந்த விருத்தத்தில் திருமழிசை பிரான் பாடினது. பக்கத்தில் இருக்கிற திருமழிசையில் தோன்றியவர். இந்த சந்தம் ஏன் இம்பார்ட்டன்ட் தெரியுமா? இந்த சந்தம் எப்படி இருக்கு? அந்த பாட்டுக்குள்ளே போக முடியாது. அந்த பாசுரத்துக்கு நாளெல்லாம் விளக்கம் சொல்லலாம்.
அந்த பாசுரத்தினுடைய சந்தத்தை கொஞ்சம் நினைத்து பாருங்கள். கொண்டை கொண்ட கோதை மீது தேனுலாவு கூனி கூன் உண்டை கொண்ட அரங்க ஓட்டி உள் மகிழ்ந்த நாதனூர் நண்டு கொண்டு நாரை பேர வாழை பாய நீலமே அண்டை கொண்டு கெண்டை மேயும் அந்த நீர் அரங்கமே அச்சமில்லை அச்சமில்லை அச்சமென்பதில்லையே உச்சி மீது வானிடிந்து வீழுகின்ற போதிலும் நண்டு கொண்டு நாரை பேர வாழை பாய நீலமே அண்டை கொண்டு கெண்டை மேயும் அந்த நீர் அரங்கமே. மகாகவி பாரதியார் வரைக்கும் வந்த சந்தம். பாரதியாரோடு நின்று போகல. திருச்சியிலேருந்து ஒரு ஊர்வலம் புறப்பட்டது. வேதாரண்யத்தில் உப்பு காய்ச்சுவதற்காக புறப்பட்ட ஊர்வலம். நடந்து போகணும். களைப்பு தெரியாமல் இருக்கிறதுக்கு ராஜாஜியும் மற்றவர்களும் பாரதியினுடைய பாடல்களை பாடிக்கொண்டே போனார்கள். அந்த களைப்பு தெரியாமல் எல்லாரும் நடந்தார்கள். அப்போ பாரதி புலவன் உயிரோடு இருக்கல. உப்பு சத்தியாகிரகம் நடந்தபோது பாரதி புலவன் உயிரோடு இல்லை. கொஞ்ச தூரம் போனோன்னே ராஜாஜி சொன்னாராம், பாவி அந்த பாரதி இல்லாமல் போயிட்டானே, இன்னும் கொஞ்சம் பாட்டு இருந்தால் இன்னும் கொஞ்சம் பாடிக்கொண்டே களைப்பு தெரியாமல் போகலாமேனாராம். அப்போ ஒரு குரல் எழுந்தது. அந்த குரலை கேட்டுட்டு பாரதி சொன்னார், பாரதி மாதிரியே, ராஜாஜி சொன்னார், பாரதிய மாதிரியே பாடுறதுக்கு இன்னொருத்தர் கிடைச்சிட்டார். நண்டு கொண்டு நாரை பேர வாழைப்பாய நீலமே அண்டை கொண்டு கெண்டை மேயும் அந்த நீரரங்கமே உச்சி மீது வானிடிந்து வீழுகின்ற போதிலும் கத்தியின்றி ரத்தமின்றி யுத்தம் ஒன்று வருகுது சத்தியத்தின் நித்தியத்தை நம்பும் யாரும் சேருவீர் நண்டு கொண்டு நாரை பேர வாழைப்பாய நீலமே அண்டை கொண்டு கெண்டை மேயும் அந்த நீர் அரங்கமே. தி கான்ட்ரிபியூஷன், ஆழ்வார்கள் தமிழுக்கு செய்திருக்கக்கூடிய கான்ட்ரிபியூஷன் இருக்கே, எனார்மஸ். அந்த திருமழிசை ஆழ்வாரை குறிக்கக்கூடிய பாசுரம்னு கணக்கு. ஆண்டாளுக்கும் திருமழிசை ஆழ்வாருக்கும் ஒரு தேக சம்பந்தம் உண்டு. தேக சம்பந்தம்னா அந்த பிறவியிலன்னு அர்த்தம் இல்லை. ஆண்டாளுக்கு பார்கவின்னு பேரு. பிருகுகுலத்தில் தோன்றியவள் பார்கவி. ஏன் பார்கவினா மகாலட்சுமி பூதேவி ரெண்டு பேருமே பிருகுவம்சத்தை சேர்ந்தவர்கள்னு கணக்கு. திருவினுடைய அம்சமாக தோன்றியவள், திருத்துழாய் செடியில தோன்றியவள் பார்கவி. திருமழிசை ஆழ்வார் பிருகு வம்சத்தில் தோன்றியவர். அதே வம்சத்தில் அவரும் தோன்றியவர்ங்கிறதுனால ரெண்டு பேருக்கும் தேக சம்பந்தம் உண்டு. மாமான் மகளே.
திருமழிசை ஆழ்வாருடைய வாழ்க்கையில் பல சம்பவங்கள், அதில் ஒரு சம்பவத்தை மாத்திரம் பார்க்கலாம். காஞ்சிபுரத்துக்கு பக்கத்தில் பெரும்பற்ற புலியூர்னு ஒரு ஊர். அந்த ஊரில் இருந்த ஒரு அந்தணர் திருமழிசை பிரான்தான் தன்னுடைய யாகத்திற்கு அக்ரபூஜை ஏற்பதற்கு வர வேண்டும்னு ஆசைப்பட்டார். இவர் வந்து கூப்பிட்டார், இவரும் ஏற்றுக்கொண்டார், போனார். ஆனால் பிரிகுமுனிவருடைய மகன்னு சொல்கிறமே தவிர பிரிகு பத்தினி அப்படி விட்டுட்டு போயிட்டா. வேணும்னே தான் பகவான் சித்தம். அந்த குழந்தை அப்படியே கருப்பிண்டமாக கிடந்தது. அந்த கருப்பிண்டத்தை அந்த ஊரில் இருக்கக்கூடிய ஒருத்தர் எடுத்து பார்த்து, பிரம்பு வெட்டக்கூடியவர், அவர் எடுத்து பார்த்து அந்த குழந்தைய அவரும் அவருடைய மனைவியும் வளர்த்தார்கள். இந்த குழந்தையும் முதல்ல பாலெல்லாம் சாப்பிடலை. அதுக்கப்புறம் அந்த ஊரில் இருக்கக்கூடிய யாரோ ஒருத்தர் அவர் கொண்டு வந்து, அவரும் அவருடைய மனைவியும் பாலை கொண்டு வந்து வைக்க அப்போது இந்த குழந்தை பால் அருந்தியது. அதனால் இவர் அந்தணர் குடும்பத்தில் வளரல. இவருடைய குலம் என்ன, கோத்திரம் என்னன்னு யாரும் சொல்ல முடியாது. இப்போ அந்த ஊரில் இருந்தவர்கள் யாகத்தில் அக்ரபூஜைக்கு இவர் வரதாவது, நாமெல்லாம் எவ்வளவு நாளாக அத்தியனம் பண்ணி எப்படிலாம் யாகம் பண்ணுறோம், இவர் வரதாவது அப்படின்னு ஒதுக்கினார்கள், எழுந்து போயிட்டார்கள். இவர் காதில் விழக்கூடாது, அத்தியனம் பண்ணுறது இவர் காதில் விழக்கூடாதுங்கிறதுக்காக இவர் இருக்கிற திசையிலேயே இல்லாமல் அந்த பக்கமாக போனார்கள். இவர் அதை பற்றி கவலைப்படலை. இவர் தான் ஊமையோ செவிடோ அனந்தலோ தானே, அதை பற்றி இவர் கவலைப்படலை. ஒரு திண்ணையில் உக்காந்துருக்கார். அந்த சமயத்தில் அவர்கள் அந்த பக்கமாக போனார்கள். அப்போ பார்த்தாராம், இவர்கள் இந்த மாதிரி போகிறது எனக்கு பிரச்சனை இல்லை, ஆனால் என்னை கூப்பிட்டாரே இந்த ஊரில் இருக்கிறவர், நாளைக்கு அவர் இந்த ஊரில் தானே வாழணும், அப்போ அவரை இவர்கள்லாம் எவ்வளவு உதாசீனப்படுத்துவார்கள், எவ்வளவு அவருக்கு கஷ்டம் கொடுப்பார்கள். உடனே பகவான்கிட்ட சொன்னாராம், இந்த பாரு, உன்னோட பெருமை உலகத்துக்கு தெரியணும்னா இப்போ ஏதாவது பண்ணு. எப்படி சொன்னார் அதை? இவர்கள்லாம் யாரு? வெறுமன ஷடங்கு பண்ணக்கூடியவர்கள், ஷடங்கர்கள். இந்த ஷடங்கர்களுடைய வாயை அடைக்கணும்னா நீ என்ன பண்ணணும் தெரியுமா? எனக்குள்ள நீ எப்படி இருக்கியோ அதே மாதிரி அவர்களுக்கு காட்சி தர வேண்டும். ஷடங்கர் வாய் அடக்கிட சக்கரம் கொள் கையனே உட்கிடந்த வண்ணமே புறம் பொலிசிந்து காட்டிட. உட்கிடந்த வண்ணமே புறம் பொசிந்து காட்டிட. எனக்குள்ள நீ எப்படி இருக்கியோ அப்படி அவர்களுக்கு நீ காட்சி தர வேண்டும். அவர்களுக்கு அப்படி காட்சி தந்தாதான் இவர்கள் வெறும் ஷடங்கர்கள், இவர்களுடைய வாய் அடையும். ஷடங்கர் வாய் அடக்கிட சக்கரம் கொள் கையனே உட்கிடந்த வண்ணமே புறம் பொசிந்து காட்டிட.
சொன்னாரோ இல்லையோ, அங்கே எட்டத்தில் போனவர்களுக்கு ஏதோ மினுக்கு மினுக்குன்னு என்னன்னு திரும்பி பார்த்தார்கள். இவருடைய மனசுக்குள்ள சயன திருக்கோலத்தில் இருந்த அந்த எம்பெருமான் அப்படியே சயன திருக்கோலத்தில் அவர்களுக்கு சேவை சாதித்தார். அதுதான் தூமணி மாடத்து சுற்றும் விளக்கெரிய தூபம் கமழ துயிலணை மேல் கண் வளரும். வெளியிலேந்து பார்க்கறச்சியே அந்த சயனக்கோலம் தெரிகிறதே, இது திருமழிசையாழ்வாரை காட்டக்கூடிய பாசுரம். திருமழிசையாழ்வார் முதலாழ்வார்களுக்கும் பின்னாலே வந்த ஆழ்வார்களுக்கும் ஒரு பாலமாக இருந்தவர்னு கணக்கு. பகவானை பல திருநாமங்களை சொல்லி பாடியவர். அதனால தான் வைகுந்தன் மாதவன் என்றென்று நாமம் பலவும் நவின்று.